செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, கண்ணின் மணி போல எங்களை பாதுகாக்கிறவரே, எங்களை சுமப்பவரே, ஒரு ஒரு நாளும் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக எங்களை ஆசீர்வதித்து உடைந்த உள்ளத்தோரோடு தோ உடனிருந்து பயணித்து காயங்களை கட்டி ஒரு ஒரு நாளும் எங்களை கண்ணின் மணி போல பாதுகாக்கிற எங்கள் நம்பிக்கைக்குரிய அன்பு தெய்வமே, வாழ்நாளெல்லாம் நாங்கள் உமது புகழை புகழ்ந்து பாடுவோம். உயிரோடு உள்ளளவும் நாங்கள் ஆண்டவரை போற்றுவோம் என்று சொல்லி சங்கீதக்காரரோடு இணைந்து கொண்டு உம்முடைய பரிசுத்த நாமத்தை நாங்கள் துதித்து பாடுகிறோம் ஐயா. நீர் ஒருவரே விண்ணையும் மண்ணையும் கடலையும் அவற்றிலுள்ள யாவற்றையும் உருவாக்கியவர், என்றென்று நம்பிக்கைக்குரியவர், ஒடுக்கப்பட்டோர்களுக்கான நீதி நிலைநாட்டுகிற தெய்வம், பசித்திருப்போருக்கு உணவளிக்கிற தெய்வம், சிறைப்பட்டோருக்கு விடுதலை தருகிற தெய்வம், பார்வையற்றோருடைய கண்களை திறக்கிற தெய்வம், தாழ்த்தப்பட்டோரை உயர்த்துகிற தெய்வம், நீதிமான்களிடம் அன்பு கொண்டுள்ளுகிற தெய்வம், அயல் நாட்டினரை பாதுகாக்கிற தெய்வம், அனாதை பிள்ளைகளையும் கைம்பெண்களையும் ஆதரிக்கிற தெய்வம். ஆமாண்டவரே, உம்முடைய பேரன்பு கடலினும் பெரியதா இருக்கிறதையா. வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்களை காட்டிலும் கடற்பரப்பில் இருக்கிற மரத்துகளை காட்டிலும் அப்பா எண்ண முடியாத அதிசயங்களையும் அற்புதங்களையும் நீர் ஒரு ஒரு நாளும் எங்களுடைய வாழ்க்கையில செய்து கொண்டு வருகிறீர். அப்படியாகவே இன்றைய நாளிலும் அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் எல்லா விதமான ஆபத்துகளிலும் விபத்துகளிலும் எங்களோடு கூட நடந்து உம்முடைய நீதியின் வலது கரத்தினால் எங்களை பற்றி பிடித்து உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை தூக்கி சுமந்தீரே. உமக்கு நன்றி அப்பா. ஒன்றிலுமே நாங்கள் குறைவுபடவில்லை ஆண்டவரே, எதிலுமே நாங்கள் குறைவுபடாமல் நிறைவாய் உம்முடைய பிரசன்னம் எங்களை இந்த நாள் முழுதும் வழிநடத்தி இருக்கிறது. நீ பரிசுத்தர், நீ பரிசுத்தர், நீ பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். உம்முடைய பரிசுத்தத்தை அறிக்கை இடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் ஒரு ஒரு நாளும் அனுபவிக்கிற ஆசீர்வாதங்கள் ஏராளம் ஏராளம் ஐயா. இவற்றை என்ன போனால் எண்ணப்பட முடியாதவையாய் இருக்குது, அதிசயமிக்கவையாய் பிரமிக்கத்தக்கவையா வியக்கத்தக்கவையா இருக்கிறது ஆண்டவரே. ஒரு ஒரு நாளும் ஐயா நீர் எங்களை நடத்துகிற விதம், எங்களை தூக்கி சுமக்கிற விதம் அப்பா, எங்களை ஒரு ஒரு நாளும் ஆண்டவரே நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் எங்கள் சிந்திப்பதற்கும் எங்கள் திறமைக்கும் எங்கள் தகுதிக்கும் மேலாக எங்களை நடத்துகிற விதத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது இப்படியாய் நாங்கள் அன்பு செய்யப்படுவதற்கும் தூக்கி சுமக்கப்படுவதற்கும் நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி, ஐயா நீர் பரிசுத்தர், ராஜா நீர் பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உம்மை நாங்கள் ஒரு மனதாய் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு ஒரு நாளும் உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, அன்பு செய்ய உறவுகளை கொடுத்து, எல்லா சூழ்நிலையிலும் எங்களை விட்டு கொடுக்காமல் எங்களை பாதுகாக்கிறீரே, எங்களை பராமரிக்கிறீரே, எங்களை தயவாய் அப்பா உம்முடைய இரக்கத்தோடு கண்ணோ கண்ணோக்கி பார்க்கிறீரே. உம்மை நன்றியோடு ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்கள் தாய் கன்னிமரியாளோடு, எல்லா விண்ணக கூட்டத்தினரோடு, காவல் சமனசுகளோடு, மறை சாட்சிகளோடு, வேத சாட்சிகளோடு ஒரு மனதாய் நாங்கள் உம்மை ஆராதித்து பாடுகிறோம், துதித்து பாடுகிறோம், உம்மை உயர்த்தி பாடுகிறோம் ஆண்டவரே.
அப்பா, உம்முடைய அன்பு கடலினும் பெரியதா இருக்கிறதே, உம்முடைய இரக்கம் கடலினும் பெரியதா இருக்கிறதே. நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் அவர்கள் பெற்று கொண்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்து ஒரு ஒரு நாளும் ஆண்டவரே அப்பா அநேக ஆசீர்வாதங்களை, விண்ணக மண்ணக ஆசீர்வாதங்களை பெற்று கொண்டிருக்கிற எல்லா மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. ஒரு ஒரு நாளும் ஆண்டவரே அப்பா நாங்கள் உம்முடைய ஆசீர்வாதங்களை நினைவு கூர்ந்து பார்க்கும் பொழுது அப்பா தாவீது ராஜாவோடு இணைந்து நாங்கள் எம்மாத்திரம் இப்படியாய் நாங்கள் ஓ அன்பு செய்யப்படுவதற்கும் ஆசீர்வதிக்கப்படுவதற்கும் நாங்கள் யார், எங்கள் குடும்பம் யாது என்று நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. ஒரு ஒரு நாளும் உம்முடைய வார்த்தை தந்து எங்களை தேற்றுகிறீரே அப்பா. எங்கள் பா காலடிக்கு உம்முடைய வார்த்தையே விளக்காக, பேதைகளாகி எங்களுக்கு உம்முடைய வார்த்தையே வழியாக, எங்களுக்கு வெளிச்சமாக அப்பா எங்களை ஆற்றுகிற, எங்களை தேற்றுகிற, எங்களை ஒரு ஒரு நாளும் ஆண்டவரை ஸ்திரப்படுத்துகிற, நிலைநிறுக்கத்தை வைக்கிற உம்முடைய வல்லமையான வார்த்தைகளுக்காக நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. அப்பா இதாலும் இந்த இறை வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்ற ஆண்டவரே. அப்பா இன்றைய நாளிலும் கூட ஒவ்வொருவருக்கும் அவரவர் செயல்களுக்கு ஏற்ப கடவுள் நீர் கைமாறு செய்கிறீர் என்ற இறை வார்த்தைக்கு ஏற்ப என்னோடு கூட நீர் பேசுகின்றீர். முதல் வாசகத்தில் இதோ தாங்கள் செய்த பாவத்திற்கு தண்டனை பெற்று விட்டதாக இஸ்ராயல் மக்கள் சார்பில் குரு எஸ்ரா பாவ அறிக்கை செய்வதை குறித்து நாங்கள் வாசிக்கிறோம் ஆண்டவரே. இஸ்ராயல் மக்கள் நீர் கொடுத்த கட்டளையை மீறி நடந்ததால் அடிமைத்தனத்திற்கும் வெட்கக்கேட்டிற்கும் ஒப்புவிக்கப்பட்டார்கள். இந்த நிலையில் எருசலேம் திருக்கோயில் மீண்டுமாக கட்டி எழுப்பப்பட்ட பிறகு அங்கே பாவ அறிக்கை செய்கின்ற குரு எஸ்ரா, எங்கள் பாவங்கள் தலைக்கு மேல் பெருகிவிட்டன, எங்கள் குற்றங்கள் விண்ணை தொட்டுவிட்டன என்று சொல்லிவிட்டு சிறிது காலமாய் என் கடவுளும் ஆண்டவருமாகிய உமது கருணை துலங்கியுள்ளது என்று கூறுகிறதை பார்க்கிறோம். எஸ்ராவுடைய இந்த இறைவேண்டல் தானியேலுடைய இறைவேண்டலை அல்லது பாவ அறிக்கை ஒத்திருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். எஸ்ராவுடைய இந்த பாவ அறிக்கை அப்பா ஒவ்வொருவரும் அவரவர் செயல்களுக்கு ஏற்ப கைமாறு பெறுவர் என்பதை குறிக்கிறதாய் நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, நீர் நம்பிக்கைக்குரியவர் என்பதையும் இதோ உம்மை நம்பி வருகிற பிள்ளைகளை ஒரு நாளும் நீர் வெட்கத்திற்கு உள்ளாவதில்லை என்பதும் எங்களுக்கு சுட்டி காட்டுகிறது. இஸ்ராயல் மக்கள் நீர் கொடுத்த கட்டளைகளை மீறி நடந்ததால் ஒருபுறம் தண்டிக்கப்பட்டாலும் இன்னொரு புறம் இதோ நீர் அவர்கள் மீது இரக்கம் கொண்டவர்களை பாரசீக மன்னர் சைரஸ் வழியாக பாபிலோனிலிருந்து சொந்த நாட்டிற்கு கூட்டிக் கொண்டு வந்தீர். இவ்வாறு நீர் ஆபிரகாமிற்கு கொடுத்த வாக்குறுதியை நினைவு கூறுவதை நாங்கள் பார்க்கிறோம். ஆகையால் நீர் எவ்வளவு நம்பிக்கைக்குரியவர், கொடுத்த வாக்குறுதியை ஒரு நாளும் மீறாதவர். அப்படியாக அப்பா ஏதோ ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நொடியும் ஒரு ஒரு கணமும் ஏதோ நாங்களும் நம்பிக்கைக்குரியவர்களாக வாழ்ந்து உம்முடைய அன்புக்கு பிரமாணிக்கமானவர்களை பிரமாணிக்கமானவர்களாக வாழ்ந்து உமக்கு உகந்த பலியாய் எங்களை ஒப்புக் கொடுக்க இன்றைய நாள் எங்களை அழைப்பு கொடுக்கிறீர். ரோமேர் பதினொன்று இருபத்தி ஒன்பது வசனத்தின் பிரகாரம் ஐயா நீர் விடுத்த அழைப்பையும் கொடுத்த அருட்கொடைகளையும் திரும்ப பெற்றுக் கொள்வதில்லையே. அப்படியாய் இதோ நாங்கள் பெற்றுக்கொண்ட அழைப்பையும் அருட்கொடைகளையும் ஒரு ஒரு நாளும் ஐயா அனுபவித்து ஆசீர்வாதங்களை ஒரு ஒரு நாளும் அனைவரோடும் பகிர்ந்து கொண்டு உம்மோடு இணைந்திருக்க இன்றைய நாள் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். எவன் எனக்கு எதிராக பாவம் செய்தானோ அவனையே அவன் நூலிருந்து தூக்கி விடுவேன். இதோ நான் அருளும் இரக்கமும் கொண்டவர் என்று சொல்லி அப்பா எங்கள் பாவத்திற்கு ஏற்ப எங்களை தண்டிக்காமல், எங்கள் குற்றங்களுக்கு ஏற்ப எங்களை நடத்தாமல் இரக்கத்தோடு நீர் மோசேக்கு வாக்கு கொடுத்தது போல எங்களை நடத்தி கொண்டிருக்கிறீர் ஐயா. இனி பாவம் செய்யாதீர் என்று சொல்லி விபச்சார பெண்ணிடம் பாவங்களை மன்னித்து இதோ நல்ல ஒரு வாழ்க்கை, பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ மீண்டும் வாய்ப்பு கொடுத்த தெய்வம் நீர் ஆண்டவர். அப்படியாய் ஒரு ஒரு நாளும் எங்களுக்கு நீர் வாழ வழிகாட்டுகிறீர், எங்களை தூக்கி நிறுத்துகிறீர் ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அப்பா பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, எண்ணங்களோடு, எதிர்பார்ப்புகளோடு, ஆசைகளோடு ஓ உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இருதயத்தில் இருக்கிற எல்லா விதமான கவலைகள், கலக்கங்கள், பாரங்கள், துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா விதமான போராட்டத்தின் ஆவலைகள் எல்லாவற்றிலும் உம்முடைய விலையேற பெற்ற பரிசுத்த ரத்தத்தினுடைய அபிஷேகத்தை நாங்கள் வைக்கிறோம் ஐயா. அப்பா ஒரு ஒரு நாளும் இந்த ஜபத்துல இணைந்து கண்ணீரோடு வேதனையோடு தன்னுடைய பல்வேறு விண்ணப்பங்களுக்காக, கருத்துகளுக்காக இதோ எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், குடும்ப விண்ணப்பங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், திருமண வாழ்க்கைக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், குழந்தை பாக்கியத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், வேலை வாய்ப்பிற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று பல்வேறு ஜெப விண்ணப்பங்களை வைத்திருக்கிற ஒரு ஒரு மகன் மீதும் மகள் மீதும் ஒரு விசேஷித்த இரக்கமுள்ள உம்முடைய பார்வைப்படுவதாக. உம்முடைய காருண்யமுள்ள இரக்கமுள்ள கண்கள் அப்பா பிள்ளைகள் மீது பட்டு வானத்தின் பலகணிகளை திறந்து அப்பா தேவையான விண்ணக மண்ணக ஆசீர்வாதங்களால் நீர் நிரப்புவீராக, தடைகளை நிர்மூலமாக்குவீராக. ஆசீர்வாதத்தை தடை பண்ணி கொண்டிருக்கிற எல்லா பொல்லாத பிசாசுகளும் அப்பா குடும்பங்கள்ல சமாதானத்தை குலைக்கிற, கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே உறவுகள்ல விரிசல்களை கொண்டு வருகிற, குழப்பத்தையும் கேள்விகளையும் கொண்டு வந்து குடும்பத்துல சமாதான குழப்பத்தை குறைபாடுகளை கொண்டு வருகிற அப்பா வறுமையை கொண்டு வருகிற, வியாதியை கொண்டு வருகிற, பிள்ளைகளுடைய வளர்ச்சியை தடை பண்ணுகிற, முன்னேற்றத்தை தடை பண்ணுகிற, பிசினஸ்ல அப்பா பிள்ளைகள் முடிய ஆசீர்வாதத்தை காண முடியாதபடி ஓ தடைகளை கொண்டு வந்து அப்பா ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நொடியும் கண்ணீர் நிறைந்த சூழ்நிலைகளிலும் இருள் நிறைந்த சூழ்நிலைகளிலும் நடக்க வைக்கிற எல்லா விதமான பொல்லாத சத்துருனுடைய தந்திரங்களையும் மந்திரங்களையும் சூழ்ச்சிகளையும் உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால நிர்மூலமாக்கி வார்த்தையின் வல்லமையினால சபித்து அப்பா உம்முடைய பரிசுத்த நாமத்தினால ஜெயம் எடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய தூய ஆவியானுடைய விண்ணக நெருப்பு ஒரு ஒரு மகன் மீதும் மகள் மீதும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் ஊற்றப்படுவதாக. அப்பா ஒரு பரிசுத்தம் உண்டாவதாக. உம்முடைய தெய்வீக அன்பும் உம்முடைய தெய்வீக பிரசன்னமும் ஒவ்வொருடைய இருதயத்தை நிரப்புவதாக. ஆழ் மனதில் இருக்கிற எல்லா பாரங்கள், எல்லா சோர்வுகள், எல்லா அசதிகள், எல்லா கவலைகள், எல்லா கண்ணீர்கள் அப்பா குடும்பத்தில் இருக்கிற எல்லா விதமான போராட்டத்தின் ஆவிகள் வேறறுக்கப்படுவதாக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையின் பல்வேறு நிலைகளில் போராடி போராடி சோர்ந்து பலனற்று இருக்கிற பிள்ளைகள் அப்பா ஒரு விடுதலையை காண்பார்களாக.
அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில அப்பா உம்முடைய பாதத்துல உம்முடைய பிரசன்னத்துல எல்லா கவலைகளையும் எல்லா துன்பங்களையும் எல்லா துயரங்களையும் மறந்து இம்மட்டுமாய் என்னை வழிநடத்தின எபினேசர் இனியும் என்னை வழிநடத்துவார் என்ற உறுதியான நம்பிக்கையோடு அசைக்க முடியாத விசுவாசத்தோடு உமோடு கூட தொடர்ந்து பயணிக்க நீர் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக, வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.